தமிழக பெண்களுக்கு ஏற்பட்ட உச்சக்கட்ட அவமானம், கோபத்தில் கொந்தளித்த அண்ணாமலை, சர்ச்சையில் சிக்கிய முதல்வர். கடந்த வாரம் ஜூன் பத்தாம் தேதிக்கு மேல் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன் என பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருந்த நிலையில் சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரை வந்து சென்ற பின்பு திமுகவுக்கு எதிரான அரசியலை தீவிரப்படுத்தியுள்ளார் அண்ணாமலை. இந்த நிலையில் கடந்த இரண்டு வருடத்திற்கு முன்பு முன்னாள் அமைச்சர் பொன்முடி பேசிய பேச்சு மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக வெடித்தது. அந்த காலகட்டத்தில் நடந்த அதிமுக பொதுக்குழுவில் பேசிய முதல்வர் மு க ஸ்டாலின், ஒரு பக்கம் திமுக தலைவர், இன்னொரு பக்கம் முதல்வர், மத்தளத்திற்கு இரு பக்கமும் அடி என்பதை போல் இருக்கிறது என்னுடைய நிலைமை. இப்படிப்பட்ட சூழலில் மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன செய்வது, யாரிடம் சொல்வது என வேதனையை வெளிப்படுத்திய முதல்வர் மு க ஸ்டாலின், நாள்தோறும் காலையில் நம்மவர்கள் யாரும் புதிய பிரச்சனையை ஏற்படுத்திவிடக் கூடாது என்ற நினைப்போடுதான் கண் விழிக்கிறேன். இது சில நேரங்களில் என்னை தூங்க விடாமல் ஆக்கிவிடுகிறது. என்னுடைய உடம்பை பார்த்தால் உங்களுக்கு தெரியும் என முதல்வர் மு க ஸ்டாலின் அழுகை வராத குறையாக பேசியிருந்தார். இருந்தாலும் திமுக தலைவர்கள் அடங்கவில்லை. இதில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி தொடர்ந்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசி வந்தார். ஒரு கட்டத்தில் பொன்முடி அமைச்சர் பதவி மற்றும் கட்சி பதவி இரண்டையும் பறித்து நடவடிக்கை எடுத்தார் முதல்வர் மு க ஸ்டாலின். ஏற்கனவே சர்ச்சைக்குரிய வகையில் பேசி தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொலைத்துள்ள பொன்முடியை பார்த்தாவது திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் திருந்துவார்கள் என்றால் அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்பது போன்ற மற்றொரு சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. திமுக ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் எம் எல் ஏ மகாராஜன் தொகுதி மக்களை சந்தித்து பேசிய பேச்சுதான் தற்பொழுது தமிழக பெண்கள் மத்தியில் கடும் கோபத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. தனது தொகுதி மக்களை சந்தித்து பேசிய ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன், இதோ ரோடு போட போகிறோம், அதில் பஸ் விட போகிறோம், அதில் நீங்க ஓசில தான் போக போறீங்க என்று பேசிய பேச்சு அரசு பேருந்தில் தமிழக தாய்மார்கள் இலவசமாக பயணம் செய்வதை கொச்சைப்படுத்துவது போன்று அமைந்திருக்கிறது. குறிப்பாக அரசு பேருந்துகளில் தாய்மார்கள் இலவசமாக பயணம் செய்வது என்பது அரசு மக்கள் வரிப்பணத்தில் மக்களுக்காக ஒரு திட்டம்தான். ஆனால் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சொந்த பணத்தில் இலவசமாக பேருந்து விட்டது போன்று தமிழக தாய்மார்களை ஓசியில் பஸ்ஸில் பயணம் செய்ய போறீங்க என்று பேசிய பேச்சு கடும் எதிர்ப்புக்கு உள்ளாகியிருக்கிறது. இந்த நிலையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இது குறித்து தன்னுடைய கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். பேருந்தில் டிக்கெட் கட்டணமின்றி பயணம் செய்யும் நமது தாய்மார்களை ஓசி என்று ஏளனம் செய்த திமுக அமைச்சர் ஒருவர் இன்று அமைச்சர் பதவியை இழந்து வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார் என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் தற்போது ஆண்டிப்பட்டி திமுக சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் மீண்டும் நமது தாய்மார்களை ஓசி என்று அவமானப்படுத்தி இருக்கிறார் என தெரிவித்த அண்ணாமலை, மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்படுவது மக்களின் வரிப்பணத்தில் தானே, கோபாலபுரத்தில் உங்கள் தலைவர் சேர்த்து வைத்த பணத்திலா செயல்படுத்துகிறீர்கள், எங்கிருந்து வருகிறது இந்த ஆணவமும் திமிரும் என கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, மேலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒவ்வொரு திமுக சட்டமன்ற உறுப்பினரையும் தோற்கடித்து வீட்டில் உட்கார வைத்து உங்கள் ஆணவத்திற்கு பொதுமக்கள் பதிலடி கொடுப்பார்கள் என தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார் அண்ணாமலை.